பச்சையம்மா பாட்டி, இந்தாங்க கருவாயனோட அம்மா அப்பா வளர்த்த மாடு. இதை உங்ககிட்ட விட்டுட்டு வர சொல்லி சொன்னாங்க. புடிங்க இந்த மாடை, இனிமேல் பத்திரமா பாத்துக்குவீங்களாமா. நீங்க மட்டும் திங்காம வேலை வேலைக்கு இந்த மாடுக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க, புல்லு எல்லாம் கொடுக்க சொன்னாங்க. இந்த கருவாயன் சரியா பாத்துக்கலன்னா திருப்பி கூட்டிட்டு போயிடலான்னு சொன்னாங்க. ராசாத்திய, நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கிறம்மா. இந்த பசுவை வச்சு நாங்கள் ஏதாவது பத்து இருபது சம்பாரிச்சு ஒரு நேரம் பொழப்பாவது ஓட்டிக்குவோம். சோத்துக்கே வழி இல்லாமல் கடந்தோம் பார்த்துக்க. இனி ஒரு இருபது ரூபா இருந்தால் கூட ரசத்தை வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டு நிம்மதியாக இருப்போம். ஆமாம் ஏ ராசாத்திய, ரொம்ப நல்ல செய்தி தான் கொண்டு வந்திருக்கிற. சரி சரி, வீட்டுக்கு கிளம்பு. இங்கேயே ரெண்டு நாள் தங்கிடாத, எங்களுக்கு சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்கு. உனக்கெல்லாம் சோறு போட முடியாது உட்கார வச்சு. உங்கள் வீட்டில் சாப்பிட சொன்னாலும் நான் சாப்பிட மாட்டேன். நீங்கள் எப்படியாப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியாது. காடை கௌதாரி வந்து உங்கள் வீட்டு மேலே உட்காந்தா கூட சுட்டு தின்னுப்பிடுவீங்க. அந்த மாதிரி ஆள் நீங்கள். சரி சரி, நான் கிளம்புறேன். விட்டுட்டு வர சொன்னாங்க, விட்டுட்டு வந்துட்டேன். இனிமேல் பத்திரமா பார்த்துக்குங்க மாட்டை, புரியுதா? என்ன ராசாத்தியா, உள்ளே வந்து ஒரு தண்ணியாவது குடிச்சிட்டு போகலாம்ல. ஒன்றுமே சாப்பிடாம பொசுக்குன்னு சுடு தண்ணியை காலில் ஊற்றுற மாதிரி கிளம்பணும், என்ன அர்த்தம்? வா ராசாத்தியா, உள்ளே உட்காந்து பச்சை தண்ணியாக குடிச்சிட்டு போவ. என் கிளவி அவ போனா போட்டு விடு, நீ எதுக்கு அவளை வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு இருக்க? கிளவி, இந்த மாடை வச்சு இனிமேல் நம்ம நிறைய சம்பாதிக்கலாம். இந்த மாடு நிறைய லிட்டரு பால் கொடுக்கும். நல்ல வேலையா போச்சு, இந்த மாடை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இனி இதை வச்சு நம்ம நிறைய சம்பாரிச்சுக்கலாம். என்ன பேராண்டிய, நீ என்ன லூசு மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கியாக்கும்? நாட்டு மாடு ரெண்டுலேருந்து அஞ்சு லிட்டரு வரைக்கும் தான் பால் தரும். நீ என்ன கோடிக்கணக்கில் இது பால் தர மாதிரி நான் பால் வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கலான்னு சொல்கிறேன். அஞ்சு லிட்டரு பாலை என்னன்னு பாவிப்ப? நூறுரூவா வரதே அதில் பெரிய விஷயம் தானே. ஏ கிளவி, நீ சும்மா இரு. தொழிலோட ரகசியம் உனக்கு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. நாலு அஞ்சுன்னெலாம் இல்லை, அந்த அஞ்சை எப்படி பத்தாக்கலாம் தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு அதுக்கெல்லாம் எல்லா ஐடியாவும் தெரியும். நீ ஒன்றும் கவனிச்சுக்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். சரி சரி, சட்டி எடுத்துட்டு வா, பாலை கறந்துருவோம். பேராண்டியா, இதில் நாலு லிட்ரு பால் தான் இருக்கும் போல். இதை வச்சு நம்ம எங்கிட்டு சம்பாதிக்கிறது? ஒரு லிட்ரு பாலை இருபது ரூபாய்க்கு தான் வாங்குறாளுங்க. இதென்ன நாலு லிட்டரை வச்சு என்னென்னு விற்கிறது சொல்லு? கிளவி, இந்த நாலு லிட்டரை மொத்தம் பத்து லிட்டரை நான் விற்றுட்டு வரலைன்னா என் பேர் கருவாயம் கிடையாது. நான் கிளம்புறேன், நீ வீட்டை பார்த்துக்க. சரி பேராண்டிய, ஏதாவது பால் வியாபாரத்தில் காசு வந்துச்சுன்னா வரப்ப ரசத்துக்கு பொருளை வாங்கிட்டு வா, என்ன ரசத்தை வச்சு விட்றேன். இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு அந்த ரசத்தையே போட்டு குளிச்சுக்குவான். ஐயா ஐயா, சுத்தமான பால், கெட்டியான பால், வெளியே வாங்கய்யா. சுத்தமான பால், கெட்டியான பால். யாரப்பா நீ பால் சட்டியை தூக்கிட்டு வந்து பால் பாலுன்னு இருக்கிற? உன் பால் நல்ல பாலுன்னு நான் எப்படி நம்புறது?
இந்த காலத்துல பாலில் பூரா தண்ணி தான் இருக்குது. பாலாக இருந்து சுடு தண்ணியை காய வச்ச மாதிரி இருக்கும். காய வச்சுப்புட்டா எனக்கு பாலும் வேணாம் ஒன்றும் வேணாம். நீ இடத்த காலி பண்ணுப்பா. ஐயையோ ஐயா, இது கெட்டியான பால், இதில் எந்த தண்ணியுமே நான் கலக்கல தெரியுமா? சரி சரி, நீங்கள் போய் பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து பாலை முத வாங்குங்க. பாலை வாங்கி காய்ச்சி இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சு பாருங்க. திக்கா இருக்கா இல்லையான்னு மட்டும் பாருங்க. போங்க போங்க. இந்தாப்பா ஊத்து. ஐயா, அந்த பால் இருக்கட்டும், நீங்கள் எனக்கு ஒரு சொம்பு தண்ணியை மட்டும் கொடுக்குறீங்களா? ரொம்ப தாகமாக இருக்குது, தொண்டையெல்லாம் வறட்சி போய் கிடக்கு. தொண்டையெல்லாம் வறண்டு போய் கிடக்கா? முதல்ல உன் மூக்குல இருக்க சளியை தொடப்பா. இந்தாப்பா நீ கேட்ட தண்ணி, சீக்கிரம் குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணு. ஆ, ரொம்ப நல்லது. அப்படியே கொஞ்சம் தள்ளி நின்னுக்கிறீங்களா? இப்போ இந்த தண்ணியை இந்த பால் சட்டியில ஊத்திடலாம். அடே ஃப்ராடு பையலே, இப்ப தானடா என்கிட்ட சொன்ன தண்ணி ஊத்த மாட்டேன்னு. இப்ப என்னடா பால்ல தண்ணியை கலந்துக்கிட்டு இருக்கிற? அப்ப நான் என்ன முட்டாளா? எனக்கு இந்த பாலே வேணாம். முத பாலை எடுத்துட்டு போறியா என்ன இப்ப? ஐயா, உங்களுக்கு ஊத்துனதுக்கு அப்புறம் தானே நான் பால்ல தண்ணி கலந்தேன். உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி இருக்கிறீங்க. உங்க முகத்துல இளிச்ச வாங்கிற பேரு, ஐயையோ நல்லவங்கிற பேரு எழுதி ஒட்டி இருக்குது. அதனால தான் உங்களுக்கு கெட்டியான பாலை ஊத்திட்டு மிச்ச பால்ல தண்ணி ஊத்துனேன். உங்களுக்கு எப்பவுமே இனிமேல் வந்ததுமே பாலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நான் தண்ணியை கலப்பேன். ஆனால் ஒன்று, நீங்கள் எப்பவும் என்கிட்டே பால் வாங்கணும். அடடா, இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. எனக்கு கெட்டியான பாலை ஊத்துறேங்கிறப்ப உன்கிட்ட நான் வாங்காம இருப்பேனா? பரவாயில்ல, இனிமேலும் உன்கிட்டே கெட்டியான பாலை வாங்குறேன். அதுக்கப்புறம் தான் தண்ணியை கலக்கணும். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்க. அதெல்லாம் எனக்கு எல்லாம் ஞாபகத்தில் இருக்கியா? சரிங்கய்யா இளிச்சவாயா, நான் கிளம்புறேன். என்ன ஆள் பார்க்க நல்ல அழகான பையனாத்தான் இருக்கிறியான், நல்ல அறிவும் கூட. கெட்டியான பாலை எனக்கு மட்டும் ஊத்திருக்கிறியான். பரவாயில்ல, தங்கமான பையன். என்ன கொஞ்சம் மூக்கு மட்டும் ஒழுகுது, அவ்வளவுதே. ஏக்கா பால் வாங்கிக்கிறியா? பால் நல்லா கெட்டியான பாலாக வச்சிருக்கிறேன், வாங்கிக்கோக்கா. இதில் ஒரு விஷயம் சொல்லவா? உனக்கு ஊற்றிட்டு தான் அடுத்தே நான் தண்ணி கலக்கணும்னு வச்சிருக்கேன். அதனால சீக்கிரம் நீ பாலை வாங்கிக்க. இது நிஜமாலே தான் சொல்கிறேன். என்னோட தங்க லட்சுமி அக்காக்கு முதல்ல ஊற்றிட்டு தான் அடுத்தே நான் பாலில் தண்ணி கலப்பேன்னு ஒரு சபதம் எடுத்திருக்கிறேன்.
ஏ கருவாயா, உன்னைய பற்றி தெரியாது, ஏதாவது ஒரு பிளானை போட்டு வந்திருப்ப. உண்மையை சொல்லு, இந்த பாலை நீ தண்ணி கலக்காமையா இருக்கிற? ஆனால் பார்க்கவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. சரி சரி, நீ அக்காக்காக தண்ணி கலக்காமல் வந்திருக்கேன்னு சொல்கிற, நான் வாங்காமல் இருப்பேனா? சரி, எனக்கு பால் ஊற்று.
என்னோட பட்டு லட்சுமி அக்காவுக்கு போய் தண்ணியை கலப்பேனா? என் அக்கா எவ்வளவு நல்லவங்க, அவங்களுக்கு போய் அப்படி தண்ணியை கலந்து நான் பாலை ஊற்றிடுவேனா? இல்லை அவங்க தான் சும்மா இருப்பாங்களா?
சரி சரி கருவாயா, என்னைய புகழ்ந்ததெல்லாம் போதும். சீக்கிரம் எனக்கு ரெண்டு லிட்டர் பாலை ஊற்றிட்டு கிளம்பு.
அடே சுதர்ஷன், என்னடா இங்க இளநீ கடைக்கு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குற? நீ எப்பேற்பட்ட ஆளு, இந்த இளநீ கடையில போய் போய் வந்து உட்காந்துருக்குற? ஓஹோ, இது உன்னோட சொந்த கடையா? சொந்த கடைனா ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, தாராளமா போடலாம்.
அட ஏண்டா, இது நான் எங்கடா சொந்தமாக போட்டு வச்சிருக்கிறேன்? இதை ஒருத்தன் போட்டு வச்சிருக்கேன். அந்த ஓனர் தினமும் எனக்கு கிளி கிளின்னு கிழிப்பியான்டா. எப்போ பார்த்தாலும் ஏட்டா வர்ற, இந்த இளநீ இப்படி வெட்டியிருக்கு அப்படி வெட்டியிருக்குன்னு திட்டிக்கிட்டே கிடப்பான். இங்கே வேலை பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, கடனை கிடனை வாங்கி வச்சுட்டாங்க வீட்டில், வேலை பார்த்து தானே ஆகணும். ஆமாம், நீ என்ன ராஜா பகவத்சிங் மாதிரி சூப்பராக இருக்கிற வர வர. சரி சரி, நீ கிளம்பு. நீ இங்கே நின்று பேசுகிறத பார்த்தா அந்த ஆள் வந்து என்னை காலு காலும் என் கிளம்பு.
அடே, நான் வேணா ஒரு வழி சொல்லட்டுமாடா? பேசாம இளநியெல்லாம் கயிறை கட்டி அங்கிட்ட அனுப்பிச்சுடு. நான் அந்த இளநியெல்லாம் நல்லா சேர்த்து வைக்கிறேன். ஒரேடியாக தூக்கிட்டு போனாதான் அந்த ஆள் பார்த்துப்பியான். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அனுப்பு. அந்த ஆள் வர்றதுக்குள்ளே நம்ம எல்லா இளநியும் எடுத்துட்டு பெருசாக ஒரு கடையை வச்சிருவோம். நாலு நாள் அந்த இளநியை சேர்த்தா உனக்கு பத்தாதாடா?
டேடி, அந்த கடை ஓனர் வரோண்டா, தயவு செஞ்சு இங்கிட்டு வந்து நில்லு. நீ சொன்ன ஐடியா ஓகே தான். ரெண்டு ரெண்டா நான் கட்டி அனுப்புகிறேன், நீ பிடிச்சிக்க சரியா?
என்ன வேலை ஒழுங்கா நடக்குதா இல்லையா? இன்ன வரைக்கும் ஒரு இளநீ விற்கல.
ஐயா, கஸ்டமர் வந்தாதானே இளநீ கொடுக்க முடியும். நானா இளநியை சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு உபத்திரியமா பண்ண முடியும்? அவங்க வந்தால் தானே நான் தர முடியும். அட என்ன இது, அப்பா வந்து ஏதோ சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. ம் ம் அட என்னது இவ்வளோ பெரிய கயிறு என்கிட்ட போகுது? இந்த கயிறு போன போக்கிலே போய் பார்ப்போம். ஐயோ மாட்டிக்கிட்டான்டா அவன், போச்சு. யார் இந்த கயிறை இழுத்து இப்படி விளாண்டுக்கிட்டு இருக்கிறது? ம் போவோம் அப்படியே. அட இந்த கருவாய கயிறுல இளநியை கட்டி விளாண்டுக்கிட்டு இருக்கிறானா? அடே கருவாயா, உனக்கு என்ன தைரியம் இருக்கும்? ஏன் இளநீ கடையை இங்க திருடி வச்சுக்கிட்டு இருக்கிறியா நீ? எப்படி திருடுறதுக்கு வழியோ அப்படிலாம் திருடிட்டு இருக்கான் பாரு. அடே நில்றா.
ஐயோ, கடை ஓனர் பார்த்துட்டான்டா, ஓடிடுவோம்.
அடே எப்படிடா இளநீ கடை போட்ட? அன்னைக்கு தான் ஓனரு உன்னை பார்த்துட்டாரே, அதுக்கப்புறம் நீ எப்படி இப்படி இளநீ கடையை போட்ட? இவ்வளோ இளநீ உனக்கு எங்க கிடைச்சது?
அடே அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். உனக்கு இளநீ கடை போகணுன்னு ரொம்ப ஆசை தானே? வா, இந்த கடையில் உக்காந்து இளநியை பார்த்துக்க. இனிமேல நீ நானும் இந்த இளநீ கடையை பார்த்துக்கலாம், புரியுதா? அவன்கிட்ட போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு உக்காந்துருக்காத.
ஐயோ, நீ இந்த இளநியை எப்படி எடுத்துட்டு வந்து எனக்கு தெரியாது. என்னதான் இருந்தாலும் நான் என் ஓனர்கிட்டயே வேலை பார்த்துக்கிறேன்ப்பா. உன் கூட சேர்ந்தா நானும் திருட்டு பட்டம் தான் வாங்கிட்டு இருக்கணும். நான் கிளம்புறேன்.
எனக்கு என்ன, அவன்கிட்டே போய் உட்காந்து அடிமை மாதிரி வேலை பாருப்போ.
அட இந்த கருவாயன் திருப்பி இவ்வளோ இளநியை எப்படி எடுத்துட்டு வந்தான்? இவன் என்ன மாயாஜாலமா பண்றான்?
ஒடே கருவாயா, என் தொழிலை கெடுக்க வந்த யமனே, எப்பட்றா இவ்வளோ இளநீ எடுத்துட்டு வந்து திரும்பவும்? என்ன தைரியம் இருந்தா என்னோட கடையிலேருந்து திரும்பவும் திருடி இருப்ப. நான் பார்க்காத நேரம் மாதிரி பார்த்து இந்த இளநீலாம் எடுத்துட்டு வந்துடுறியா நீ? ஏங்க கொஞ்சம் பேச்சை நிறுத்துங்க. இது உங்க இளநீன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க கடையிலேருந்து திருடினதை தான் பார்த்துட்டீங்களா? அதுக்கப்புறம் உங்க கடையிலேருந்து ஒரு இளநீ கூட நான் தொட கிடையாது. பேசாம போங்க. இது சொந்த முயற்சியில உழைச்சி சம்பாரிச்சு வச்சது. இதை வந்து கொச்சப்படுத்துனீங்க எனக்கு கெட்ட கோபம் வந்துடும். உழைச்சி சம்பாதிக்கிறதா அப்படின்னா என்னன்னு கேட்ப நீ? உழைச்சி சம்பாதிக்கிறியாக்கும் உழைச்சு? போடா டே போடா, என்னைக்காவது ஒரு நாள் என் கையில சிக்காமையா போவ. நம்ம நல்லா இருந்தா யாருக்கும் பிடிக்காதுப்பா. எப்ப பார்த்தாலும் பொறாம போட்டி இதே தான் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் சமாளிக்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய விஷயம். நான் சமாளிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். கடவுளே, இளநீ பறிக்கிறதுக்கு மரமரமா ஒட்டி ஒட்டி வர வேண்டியதா இருக்குது. யாரும் பார்க்கல, இல்ல பார்த்தாங்க என் முதுகெலும்ப பேத்தே எடுத்து விடுவானுங்க. அந்த மரத்துக்கு டக்குன்னு ஜம்ப் ஆயிடுவோம். அட அங்க நிக்கிறது நம்ம கருவாய மாதிரியில இருக்குது. இவன் எதுக்கு நம்ம தோப்புக்குள்ள? ஓஹோ, இங்கதான் இளநிய பறிச்சுட்டு போறியா நீ? எவ்வளவு திமிரு தென்னாக்க இருந்தா எனக்கிட்டே வந்து உன் கடை இளநீ இல்ல உழைச்சி சம்பாரிச்சேன்னு சொல்லுவ. இப்ப எங்க கொண்டு போய் மூஞ்சிய வச்சுக்கிறேன்னு பாக்குறேன்டா. ஏ கருவாயா, வசமா மாட்டினியா? உன்னை மாட்ட வைக்கிறேன் தாண்டா இவ்வளோ நேரம் காத்திருந்த. என்ன தைரியம் தான் என் மரத்திலே வந்து ஏறி இளநீ பறிச்சிருப்ப. அன்னைக்கு கேட்டப்ப என்ன சொன்னா, உழைச்சு சம்பாதிக்கிறியா? அதுதான் உன் அகராதியிலே இல்லையே. ஐயையோ, அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். இந்த நாயெல்லாம் முத விரட்டி விடுங்க, குலைச்சிக்கிட்டு இருக்கு. பின்னாடி கடிச்சிச்சுன்னா அவ்வளவுதான். உடைய கடிக்கணுங்கிறதுக்காக தாண்டா அந்த நாயவே கூட்டிட்டு வந்திருக்கிறேன். இங்க பாரு நாய்களா, இவன் கீழே இறங்குனா விட்டுறாதீங்க, நல்லா புடிச்சு கடிச்சு வச்சிருங்க, புரியுதா? இவன் அடுத்த நாள் உட்காரவே கூடாது. எவ்வளோ நேரம் நீ இந்த மரத்துல இருக்கிறேன்னு நானே பாக்குறேன். ஐயையோ, கை வேற ரொம்ப எரியுதே. கீழே குதிச்சோம்னா அவ்வளவுதான். அந்த ரெண்டு நாய்க்கும் என் ரெண்டு காலும் லெக் பீஸா போய் முடிஞ்சிரும். என் நாயே அப்பா வந்து ஒண்ணு கடிச்சு என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கா அங்கிட்டு போய் தொலை.
இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. கருவாயன் வச்சான்ல ஒரு இளநீ கடை, அந்த கடையில எத்தனை இளநீகள் இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.